கருஞ்சீரகம் புற்றுநோய்க்கு தீர்வு கொடுக்குமா? சாதத்துடன் இப்படி சாப்பிட்டாலே போதும். பொதுவாகவே உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு தினசரி ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கிறதும் முறையான உடற்பயிற்சி செய்ய வேண்டியதும் அவசியம். அதனால் தற்காலத்தில் அதிகரித்த வேலைப்பளு, ரொம்ப நேரம் உட்காந்து வேலை பார்க்கறது, ஃபாஸ்ட் ஃபுட் வந்து சாப்பிட்றது, சுற்றுச்சூழல் மாசுபாடு, இந்த மாதிரி பல ரீசன்ஸ்னால புற்றுநோய், நீரிழிவு, மாரடைப்பு இந்த மாதிரியான நோய்கள் வந்து தாக்கமும் அதிகரிச்சிட்ருக்கு. அந்த வகையில் இறப்பை தவிர மற்ற எல்லா நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய கருஞ்சீரகத்துடைய நன்மைகளை பற்றியும் உயிர்கொல்லி நோயான புற்றுநோயிலிருந்து பாதுகாப்பு பெறுறதுக்கு அதை எப்படி வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். வேறு எந்த ஒரு தாவரத்துலையுமே இல்லாத தைமோகுயினன் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் இந்த கருஞ்சீரகத்தில் இருக்குங்க. இது நோய் எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ் பண்ணுறதோடு கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடிய தன்மையும் கொண்டிருக்கு. இதில் உடம்பு வளர்ச்சிக்கு தேவையான அமினோ அமிலம், விட்டமின், கால்சியம், இரும்பு சத்து இதெல்லாமே இருக்குது. சுவாச பிரச்சனை, இதய நோய், புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய தன்மை அப்படின்றது கருஞ்சீரகத்தில் இருக்குது. தொடர்ந்து இருமலால் பாதிக்கப்படுறீங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் கருஞ்சீரக பொடியை அரை டீஸ்பூன் அரைச்ச பூண்டு விழுதோட தேனையும் சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நுரையீரலில் தேங்கியிருக்கக்கூடிய சளி அது வந்து வெளியேற்றும். பிரசவத்துக்கு அப்புறமா கர்ப்பப்பையில் சேரக்கூடிய அழுக்கை வந்து வெளியேற்றுறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கருஞ்சீரக பொடியோட பனை வெல்லம் சேர்த்து சாப்பிடணும். குழந்தை பெற்ற 3வது நாள்ல இருந்து காலை மாலை அப்படின்னு 5 நாட்கள் கண்டினியூஸாக அதை சாப்பிட்டா அழுக்கு எல்லாமே முழுமையாக வெளியேறும். கருஞ்சீரகத்தை தொடர்ந்து உணவில் சேர்த்திட்டிங்கன்னா உடம்புல தேங்கியிருக்கக்கூடிய எல்லா நச்சும் மலம், சிறுநீர், வியர்வை இதன் மூலமாக வெளியேறும். ஸோ தேவையில்லாத கொழுப்பை கரைக்க, ரத்த ஓட்டத்தை சீராக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். சாதம் சமைக்கிறப்போ கொஞ்சமாக கருஞ்சீரகத்தை ஒரு துணியில் கட்டி சாதத்தோடு சேர்த்து வேக வச்சு அந்த சாறு சாதத்தோடு கலந்ததுக்கு அப்புறமா அதை நீக்கிடுங்க. இப்படி செய்கிறது உடம்புல புற்றுநோய் செல்களுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.